Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பாகற்காயில் இருக்கக்கூடிய கசப்புத்தன்மை காரணமாக இந்த பாகற்காயோட பேரை கேட்டாலே நம்மள ஒரு சிலர் முகம் சுளிக்கிறது உண்டு. கசப்புத்தன்மை அதிகமாக இருந்தாலும் இதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த Pavakkai அப்படிங்கிறது ஒரு கொடி வகையை சார்ந்தது. Pavakkai ஆசியா முழுவதுமே விளையுது. இதில் எந்த ஒரு சீசன் வேறுபாடும் இல்லாமல் எல்லா சூழ்நிலையிலும் கிடைக்கக்கூடிய ஒரு காய்னா இந்த பாகற்காயை சொல்லலாம். இந்த பாகற்காயில் விட்டமின்களும் புரோட்டீன்களும் நிறைஞ்சிருக்குது. பாகற்காயில் வேறு என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. பாகற்காயில் இரும்பு சத்துக்களான ஜிங்க், பொட்டாசியம் அதிக அளவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் vitamin A, vitamin C, catechin, gallic acid, chlorogenic acid போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோவில் பாவக்காயினுடைய ஆரோக்கிய நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உடல் எடையை குறைக்கிறதுல Pavakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பாவக்காயில் இருக்கக்கூடிய குளோரோஜெனிக் ஆசிட் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் உடம்புல இருக்குள்ள அந்த கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைடு, LDL அப்படிங்கிற கொழுப்பு போன்ற கெட்ட கொழுப்புகளை கரைச்சி HDL அப்படிங்கிற நல்ல கொழுப்பு அமிலங்களை அதிகரிக்க செய்து கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடிய திறன் இந்த பாவக்காயில் இருக்கிறதுனால உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு இந்த Pavakkai ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். சருமத்தை பாதுகாக்கிறதுல Pavakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பாவக்காயில் விட்டமின் ஏ சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால சருமத்தில் இருக்கும்ல அந்த செல்கள்லாம் சிதைவடையாமல் இருக்கிறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் கண் பார்வையை அதிகரிக்க செய்யவும் Pavakkai உதவுது. இந்த பாவக்காயில் கால்சியம் சத்தும் கூட இருக்குது. சர்க்கரை நோயை குணப்படுத்துறதுல Pavakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு Pavakkai ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய கெரட்டின் பாலிபெப்டைடு அப்படிங்கிறது உடல்ல இன்சுலின் சுரக்கும்ல அதோட அளவை கட்டுக்குள்ளார வச்சு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை அதிகரிக்காம பார்த்துக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல Pavakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மூச்சு திணறல், சளி, இருமல் போன்றவற்றை குணப்படுத்தவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுலையும் Pavakkai முக்கிய பங்கு வகிக்குது. அல்சரை குணப்படுத்துறதுல Pavakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வயிற்றில் இருக்கும்ல அந்த குடல் புழுக்கள், வயிற்று புண் அதாவது அல்சர், சிறுநீரக பிரச்சனைகள் போன்றவற்றெல்லாம் தடுக்கிறதுல Pavakkai முக்கிய பங்கு வகிக்குது. Pavakkai கிடைக்கிற டைமில் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் Pavakkai சமைச்சு சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா அல்சரை குணப்படுத்திடலாம்.
மஞ்சள் காமாலை குணமாக Pavakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மஞ்சள் காமாலை குணமாகணும்னா Pavakkai ஜூஸோட 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து குடிச்சிங்கன்னா மஞ்சள் காமாலை சரியாயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இது மாதிரி குடிக்கிறப்ப செரிமான கோளாறுகளை சரி செய்ய முடியும், ஜீரண சக்தியையும் அதிகரிக்க முடியும். புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுல Pavakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பாவக்காயை வேக வச்சு சாப்பிட்றதன் மூலமாக கணைய புற்றுநோய் வராமல் தடுக்க முடியும். இதயத்தை பாதுகாக்கிறதுக்கும் Pavakkai ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். Pavakkai அப்படி இல்லைன்னா அதோட இலைகள் இருக்குல்ல, அதை வேக வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா சரும நோய்கள், காயம், பருக்கள்லாம் சீக்கிரமாக குணமாகும். குறிப்பு: பாவக்காயை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா வயிற்று வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வேறு ஏதேனும் தொற்றுகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டு இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு நீங்கள் பாவக்காவை எடுத்துக்கிறது நல்லது. சர்க்கரை நோயாளிகள் பாவக்காவை அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைஞ்சி மயக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க வேணாம், கொஞ்சமாக எடுத்துக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் சர்க்கரை நோயாளிகள்லாம் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு பாவக்காவை எடுத்துக்கிறது நல்லது. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழி கேட்டுட்டு இருந்திருப்போம். அதே போல தான் இந்த பாவக்காவையும் அளவோடு சாப்பிட்டு நலமோடு வாழலாம். இந்த வீடியோவில் பாகற்காயினுடைய நன்மைகளையும் அது சாப்பிட்றதுனால் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.